லக்ஷ்மி நரசிம்மருக்கு இந்த எண்ணெயில் விளக்கு போட்டால் லட்ச லட்சமாக பணம் சேரும். லாஸ் ஆன தொழில் கூட லாபத்தை கொடுக்கும். லட்சுமி நரசிம்மரை வீட்டில் வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் வழிபாடு செய்ய வேண்டும். ஒரு மண் அகல் விளக்கில் கொஞ்சமாக புங்கை எண்ணெய் விட்டு அதில் தாமரை தண்டு திரி போட்டு விளக்கு ஏற்றி வைத்து விடுங்கள். நரசிம்மருக்கு நீர்மோர் பானகம் அல்லது எலுமிச்சை பழ சாதம் பிரசாதமாக வைக்கலாம். பிறகு பூஜை அறையில் அமர்ந்து லட்சுமி நரசிம்மரை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நரசிம்மர் மந்திரம். மாதா நரசிம்ஹ, பிதா நரசிம்ஹ, பிராதா நரசிம்ஹ, ஸ்கா நரசிம்ஹ, வித்யா நரசிம்ஹ, திரவிணம் நரசிம்ஹ, சுவாமி நரசிம்ஹ, ஸ்கலம் நரசிம்ஹ, இதோ நரசிம்ஹ, பிரதோ நரசிம்ஹ, யதோ யதோ யாஹி ததோ நரசிம்ஹ, நரசிம்ஹ தேவாத் பரோ நகசித் தஸ்மான் நரசிம்ஹ சரணம் பிரபதியே என்று சொல்லி நரசிம்மரை வணங்கி உங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். தொழில் செய்யும் இடத்திலும் இந்த மந்திரத்தை சொல்லி நரசிம்மரை வழிபாடு செய்தால் உங்களுடைய தொழில் லாபத்தை தொடும். தொடர்ந்து பதினொன்று வாரம் வெள்ளிக்கிழமை இந்த வழிபாட்டை மேற்கொள்பவர்களுக்கு நிச்சயம் உங்களுடைய பிரார்த்தனை நடந்தே தீரும். உங்க வீட்டில் லட்சுமி நரசிம்மரின் திரு உருவப்படம் இல்லை என்றாலும் பரவாயில்லை. வெள்ளிக்கிழமை அந்த கடவுளை மனதார நினைத்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.